Vanakamdamapla, தேனியிலிருந்து. யாத்தாடி, இந்த ஷீலாவுக்கும் நெல்லை சங்கருக்கும் பிறந்தது குழந்தை உண்மையான குழந்தைன்னு நினச்சி, ஆனால் அந்த வெளிநாட்டில் இருக்கவங்க பணம் அனுப்புறது, கிஃப்ட் அனுப்புறது, என்னென்னத்தையோ அனுப்பி விடுறீங்க. அவங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் செய்கிறீங்க. உண்மையிலே நீங்கள் கடவுள் தான். ஆனால் உண்மையான வீடியோ போடுறாங்களே அவங்களுக்கு அனுப்புங்க. இவங்க ஏமாற்றி வாங்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியல. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, அமெரிக்காவில் இருக்கீங்க, லண்டனில் இருக்கீங்க, மலேசியாவில் இருக்கீங்க, சிங்கப்பூரில் இருக்கீங்க. அவங்க ஊரை அந்த வீடியோ பார்த்த உடனே உடனே போய் இந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும், நம்ம பேரை சொல்லணும் அப்படின்னு நீங்கள் வந்து நம்ம பேரை சொல்லணும், நம்ம காரைக்குடியில் பிறந்தோம், நம்ம அங்கே பிறந்தோம், இங்கே பிறந்தோம்னு அவங்க வாயிலிருந்து உண்மை வர சொல்லி உதவி பண்ணியிருக்காரு இவங்களா அப்படின்னு அந்த பெருமை நம்மளுக்கு தேவையில்லை. அதாவது இந்த சோத்தாங்கை உதவி பண்ணுதுன்னா இந்த நொட்டாங்கைக்கு தெரியக்கூடாதும்பாங்க எங்கள் ஆத்தா. அதனால் நீங்கள் உதவி பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் உண்மையான நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இன்றைக்கி நான் தமிழ்நாட்டில் இருக்கேன். இன்றைக்கி வந்து தமிழர்கள் நிறையா பேர் ரொம்ப சிரமப்பட்டுருக்காங்க. குழந்தைகளுக்கு 80 குழந்தைகளுக்கு இன்னமும் இந்த இங்கனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நேரில் தெரியும், தேவாரத்தில் இமேஜின்னு அந்த குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லையா? சத்தியமாக சொல்கிறேன். குழந்தைங்க பூராமே குழந்தைங்க, வயசானவங்க கிழமைகள் நான் சொல்ல கிடையாது. குழந்தைங்க, அந்த குழந்தைகளுக்கு வந்து உதவி பண்ண முடியல, அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. நான் சொல்கிறது குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னா உண்மையானவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்ட்டு இருக்கேன். நீங்கள் பண்ணி விட்டுறீங்க. ஆ சீலா, நான் உனக்கு கிஃப்ட் அனுப்புகிறேன், என் பேரை சொல்லு, என் பேரை சொல்லி நீ வீடியோ போடு, நான் இந்த ஊருக்காரன், நான் அந்த ஊருக்காரன். ஷோ, கடவுள் தான் காப்பாற்றணும். உண்மையானவங்களுக்கு உதவி பண்ணுங்க. 4 பேர்த்துக்கு நல்லது செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இவங்க இன்னும் ஃப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் நாங்கள் சொல்கிறோம். ஐயா அவங்க குழந்தையே கிடையாது ஐயா, பக்கத்து வீட்டு குழந்தைய வாடகைக்கு வாங்கி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்கள் பிள்ளைகளை பாருங்கள், உங்கள் ஊருக்காரவங்களை பாருங்கள். உங்கள் ஊருன்னு பேர் சொல்கிறாங்களே, அந்த ஊருக்காரவங்கள அங்கே யார் இருக்கா? ஏம்மா யாருக்கு உதவி பண்ணணுமாம்மா? ஏத்தா ஐயா யாருக்கு உதவி பண்ணணுமா சொல்லுயா, நான் பண்ணி விடுறேன் அப்படின்னு உங்கள் ஊருக்காரங்களுக்கு பண்ணுங்க. ஏன் பிராடுக்காரங்களுக்கெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு மண்டே வெடிச்சிரும் போட்டிருக்கு. நானும் சொல்லி சொல்லி உங்களுக்கு புரியவே இல்லையா? இல்லை என்னதான் செய்யணும்னு சொல்லுங்கள். நான் தான் என்ன கேட்குறேன், அன்னைக்கு இருந்து என்ன கேட்குறேன், பெற்று சர்டிஃபிகேட்டை காட்டு. வெளிநாட்டுக்காரவங்க பெற்று சர்டிஃபிகேட் இருந்தா இருக்கு, நானும் ஷீலாவுக்கும் பிறந்த குழந்தை குட்டி ஷீலா அப்படின்னு கவர்மெண்ட் சீலை வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி விட்டா நீங்கள் அனுப்புங்க, நான் அனுப்பி கேட்டுக்கிறேன். என்னங்கய்யா, எதுக்குய்யா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் கடவுள் தான். உதவி பண்ணுறது பயங்கரமான விஷயம், பயங்கரமான விஷயம். யாரும் உதவி பண்ண முடியாது. ஒரு தமிழனுக்கு வந்து ஒரு என்ன தெரியுமா, ஒரு இறக்கம் என்னென்னா, யாராச்சும் கஷ்டப்பட்டால் உதவி பண்ணணும். அவங்க யார் நல்லவங்களோ கெட்டவங்களோ அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், சம்பாதிக்கிறவங்க, யூடியூப்பில் சம்பாதிக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மனசு கொதிக்குது, அழுக வருது.
அவங்க ஒரு வீடியோ போட்டால் எவ்வளோ வியூவர்ஸ் போயிருக்குன்னு நீங்கள் படித்தவங்க தானே, எவ்வளோ வியூவர்ஸ் இவங்களுக்காண்டி எவ்வளோ பணம் போய்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பணம் போய்கிட்டு இருக்கு. அப்போ உங்கள்கிட்ட உதவி கேட்டாங்களா அவங்க? எங்களுக்கு இது பண்ணுங்க அப்படின்னு அவங்க கேட்கத்தையும் செய்வாங்க. நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க? அவங்க யூடியூப்லாம் பார்த்துருக்கீங்க எவ்வளோ வியூவர்ஸ் போயிருக்கு, அப்போ எவ்வளோ லட்சம் சம்பாதிக்கிறாங்கன்னு. ஒரு யூடியூப் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 4 யூடியூப், 4 யூடியூப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துரோகிய. அவங்களுக்கு நீங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்க என் தமிழ் மக்கள்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை நினச்சி தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏழை மக்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க என்ன செய்கிறாங்க, சாப்பிட்டாங்களான்னு கேளுங்க. இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் யாரையும் விரோதியாக நினைக்கல. உண்மையான வீடியோ போடுங்க, இது கண்டன்னு சொல்லி போடுங்க, மக்கள் நம்பட்டும். தமிழ் மக்களை ஏமாந்து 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 நாசமாக போனது தான் காலம். நல்லவங்களுக்கு உதவி பண்ண முடியல. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நாங்கள் சொல்ல போய் உங்களுக்கு தெரியுதோ என்னன்னு தெரியல. இன்னமும் நீங்கள் உதவி பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஆனால் யாருக்கு உதவி பண்ணணுமோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியலையா சத்தியமாக. எனக்கே வந்து வெளிநாட்டில் இருக்க என் தமிழ் மக்கள்கள் நான் பேசுனது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. ஏன்னா நான் உண்மையத்தையும் பேசுவேன். நான் மற்றவங்க மாதிரி சம்பாதிக்கணும்னு நினச்சேன்னா வேற வேணாம், அது எனக்கு தேவையில்லை. ஏன்னா உழைச்ச காசு கையில் தங்க மாட்டேதியா. இந்த வரைக்கும் வாட்டர் சர்வீஸில் வேறு சிந்தி உழைச்சிட்டு வந்த காசு இன்றைக்கி 1000 ரூபா கொண்டு வந்தோன்னா 500 ரூபா தான் வீட்டுக்கு கொடுக்க முடியுது. 500 ரூபா டீ காப்பி நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துட்டு மிச்சமே 500 ரூபா தான் வருது. நாங்கள் சம்பாதிக்கணும்னா எம்புட்டோ சம்பாதிப்போம். வேணாம், அந்த மாதிரி நான் வரக்கூடாது வரக்கூடாது, யார்ட்டி கையேந்தக்கூடாது. எப்பயுமே நம்ம நேர் வழியில் போய்கிட்டு இருக்கோம். அந்த நேர் வழியில தான் நம்ம போகணும். மக்களை திருத்தணும். மக்களுக்கு வந்து பொய் எது உண்மை எதுன்னு நான் சொல்லணுங்கிறக்காண்டி தான் நான் வீடியோக்குள்ளே வந்திருக்கியா. ஆமாய்யா, வேறு எதுவுமே இல்லையா. எனக்கு பணம் காசு வேணாம்யா. ஆமாம், உண்மையை சொல்கிறேன். அதனால் வெளிநாட்டில் இருக்கவங்க நல்லவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், உண்மையானவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணுங்கள், திருநங்கைகளுக்கு உதவி பண்ணுங்கள். இதைத்தான் உங்கள் காலில் விழுந்து நான் கேட்குறேன். இவங்கள மாதிரி யூடியூப்பில் சம்பாதிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணாதீங்க. பாருங்கள், அவங்க யூடியூப்பை பாருங்கள், எம்பிட்டு வியூவர்ஸ் போகுதுன்னு. அப்போ எத்தனை லட்சம் சம்பாதிப்பாங்கன்னு நீங்கள் படித்தவங்க, நான் படிக்காத ஆள், அதனால் சொல்லிக்கிட்டு இருக்கியா. நான் தவறாக பேசிட்டேன்னா மன்னிச்சுக்கோங்க. வணக்கம் மாப்பிள்ள.